குடும்பத்துக்கு 10,000 ரூபாயாம். எடப்பாடியோட அடுத்த அதிரடி தயாராயிடுச்சு. தமிழகத்தில் பொங்கல் பரிசு எல்லா குடும்ப அட்டைகளுக்கும் 1000 ரூபாய் கொடுத்தது நல்ல பரவலான வரவேற்பை பெற்றது. அதே நேரத்தில் இப்போ 2000 ரூபாய் ஏழை எளிய குடும்பங்களுக்கு சிறப்பு நிதியாக வழங்கப்படணும், அதுவும் அவங்களுடைய வங்கி கணக்கிலேயே செலுத்தப்படும்னு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கூறியிருப்பது மக்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்படுது. அந்த பரபரப்பு அடங்குறதுக்கு முன்னாலேயே 10,000 ரூபாயாம். எடப்பாடியோட அடுத்த அதிரடி தயாராயிடுச்சு. வர்ற பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி இந்தியாவில் ஆட்சி செய்கிற எந்த மாநில அரசுகளும் அறிவிக்காத ஒரு திட்டம் மக்களுக்கு பணம் கொடுக்கறது. மக்களின் வறுமை நிலையை கூறி வறட்சிங்கிற பெயரில் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தலா 2000 ரூபாய் தமிழக மக்களுக்கு, குறிப்பாக 60 லட்சம் குடும்பத்துக்கும் வழங்கப்படும்னு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்ததோட அவரவர் வங்கி கணக்கில் இந்த மாத இறுதிக்குள்ளேயே செலுத்தப்படும்னு சட்டமன்றத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாரு முதலமைச்சர். மக்களுக்கு பணம் கொடுக்கும் இந்த செயலை எதிர்க்கட்சிகள், பல்வேறு அமைப்புகள் கண்டிக்கிறாங்க. அதோட இது ஓட்டுக்கு பணம் கொடுக்கும் சட்டப்பூர்வமான நடவடிக்கைன்னு விமர்சனம் செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இது தொடர்பா நீதிமன்றத்திலையும் பொதுநல வழக்கும் தொடரப்பட்டிருக்கு. இதையெல்லாம் கண்டு அசராத அஞ்சாத முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மற்றொரு டெவலப் டெக்னாலஜியா ஒரு குடும்பத்துக்கு 10,000 ரூபாய் கொடுக்க போறாராம். அட, குடும்பத்துக்கு 10,000 ரூபாயா அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியமா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னு பார்த்தோம்னா வங்கிகள் மூலம் ஒரு குடும்பத்துக்கு கடனா 10,000 ரூபாய் கொடுக்கறது தான். இந்த கடன் தொகையில அரசு 10% மானியம் தருமா. மீதி தொகையை நீண்ட கால கடனா பயனாளிகள் திருப்பி செலுத்தணுமா. குறிப்பா ஒரு மாசத்துக்கு 200 ரூபாயிலிருந்து 300 ரூபாய் வரைக்கும் அளவுகோல் வச்சிருக்காங்க. இந்த கடனை கொடுக்கிற வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் அல்ல. மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள், மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள். இந்த திட்டத்தை அடுத்த மாசம் அறிவிக்க இருக்காரு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த ரகசியம் வெளியே தெரிஞ்சா இதுக்கு மாற்று ஏற்பாடா ஒரு குடும்பத்துக்கு 10,000 ரூபாய் கொடுக்கலாங்கிற அடிப்படையில தீவிரமா ஆலோசனை பண்ணிட்டு இருக்காராம். மக்களுக்கு வங்கியின் மூலம் கொடுக்கப்படும் தொகை மாநில அரசின் சிறப்பு நிதியிலிருந்தோ மத்திய அரசிடம் பெற்றோ வங்கிகளுக்கு வழங்கப்படலாம்னு தெரியுது. 60 லட்சம் குடும்பத்துக்கு வழங்கப்படும் 2000 ரூபாய், அடுத்ததா வழங்கப்படும் 10,000 ரூபாய் எல்லாம் வாக்கு வேட்டைக்காகத்தான். இந்த நவீன டெக்னாலஜியை செயல்படுத்த முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை மத்திய பாஜக அரசும் அந்த கட்சியோட தலைவர்களும் பாராட்டவே செய்கிறாங்க. என்னங்க இது, 1000 ரூபாய், 2000 ரூபாய், அதை தொடர்ந்து 10,000 ரூபாயா? தமிழ்நாட்டில் அரசியல் தேர்தல் வந்தது வந்துச்சு, தேர்தல் திருவிழாவா மாறிடும் போல இருக்கே அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் விமர்சிக்கிறாங்க.
செஞ்சுட்டாருப்பா தப்பு, ஓகே, அதுக்கு அவர் கையை வெட்டுவீங்களா? இதுதான் தண்டனையா? இப்படித்தான் இஸ்லாமிய சமூகம். நீங்க இன்னைக்கு பாருங்க, எனக்கு மிகப்பெரிய, நான் முஸ்லீம் மத பெரியவர்களிடத்துல மன்றாடி கேட்கின்றேன், ஒரு ஜமாத்துல தீர்மானம் போட்டு சர்க்குலேஷன் போட்டிருக்கிறான், எல்லாரும் 3% உதவி செய்யணும் உங்க வருமானத்துல இந்த கொலை வழக்குல. பாருங்க, அவங்களை கொண்டு வந்து ரிமாண்ட் பண்றாங்க.